Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் Priyanka. So it's that time of the year, it's the month of love. So இந்த மாசத்துல நம்ம ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரிஸ் வந்துட்டு 10 டேஸ்க்கு நம்ம கியூட்டான ஹேண்ட்மேட் DIY gifts தான் பண்ண போறோம் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காக. ஸோ இந்த சீரீஸ்க்கு வந்துட்டு ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படின்ட்டு நேம் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னையிலேருந்து 10 டேஸ்க்கு நம்ம வந்து கியூட்டான கிஃப்ட்ஸ் பண்ண போறோம். வேலண்டைன்ஸ் டே வரப்போதுல. ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாருக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி கியூட்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். And who doesn't love handmade கிஃப்ட்ஸ்ல நம்ம காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வாங்கி தரதோ இந்த மாதிரி கியூட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் ஒரு ஹேண்ட்மேட் கிஃப்ட் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து ஜாலியா இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். Without further delay, let's get crafting. So இன்னைக்கு episode of handmade with love நம்ம பார்க்க போற கியூட்டான DIY gift என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சூப்பர் கியூட்டான இந்த ஹார்ட் ஃபோக்கஸ் ஆகுது, இந்த ஹார்ட் பாக்ஸ் தான். ஸோ இதை இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கியூட்டான மெசேஜ் கூட வரும். பட் இந்த மெசேஜ் வந்து ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. பட் இதில் நீங்கள் என்ன எழுதிக்கலாம். ஸோ இந்த ஒரு செம்ம கியூட்டான ஹார்ட் பாக்ஸ் தான் நம்ம வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம்.
நம்மளோட க்யூட் ஹார்ட் பாக்ஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ ரோல்குள்ளார இருக்கிற கார்ட்போர்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய சர்க்கிளும் ஒரு குட்டி சர்க்கிளும் நமக்கு தேவை. இதை இந்த மாதிரி லைட்டாக ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பெரிய சர்க்கிளை கட் பண்ணிட்டு அதுலேருந்தே இன்னொரு குட்டி இந்த மாதிரி தின்னான இதுவும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை இப்படி லைட்டாக ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹார்ட் ஷேப் கிடைக்கும். ஸோ அதே மாதிரியே இதையும் வந்துட்டு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹார்ட் ஷேப் கிடச்சிரும். ஸோ இது வந்துட்டு பாக்ஸ் அண்ட் லிட் நமக்கு ரெண்டுமே கிடச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டுத்தையும் வந்துட்டு ஒரு A4 size பேப்பரில் ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸ் மேலே லிட்டை லைட்டாக க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறமா ட்ரேஸ் அவுட் பண்ணுங்கள். நம்மளோட லிட் அண்ட் பாக்ஸ் இது ரெண்டுத்தையும் ட்ரேஸ் அவுட் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ண லைனுக்கு வெளியில் கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு ஒரு ஹார்ட் போட்டு வரைஞ்சி எடுத்துடலாம். அண்ட் நம்ம வெளி சைடில் வரைஞ்ச பெரிய ஹார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது வந்துட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உள்ளார இருக்க ஹார்ட் வந்து இந்த மாதிரி நம்மளோட ஹார்ட்டோட கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். அடுத்து நம்மளோட லிட்டுக்கும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இந்த வெளியில் இருக்க ஹார்ட்க்கும் உள் ஹார்ட்டுக்கும் நடுவில் கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப் எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட ஹார்ட்டில் சைடில் ஃபோல்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஹார்ட்டோட இந்த கார்னர்ஸில் இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த பேப்பர் ஹார்ட்டில் இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே லிட்லையும் நம்ம தனியாக ஹார்ட் ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். அடுத்தது சைட்ஸில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சின்ன சின்னதாக, அது எல்லாத்தையும் இப்படி ஃபோல்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ஹார்ட் பாக்ஸோட லிட்டும் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இதை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக க்ளோஸ் ஆகணும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செக்யூர் பண்ணுறதுக்காக நம்ம ஹார்ட் கட் பண்ண கார்ட்போர்ட் பாக்ஸையே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ரெண்டு ஹார்ட்டை ட்ரேஸ் அவுட் பண்ணி அதையும் நம்ம வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட் வந்து எக்ஸாக்டாக நம்மளோட பாக்ஸோட சேம் சைஸ்க்கே இருந்தால் போதும். Because கார்ட்போர்டுன்றதுனால நம்மளால் சைடில் பெண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம லிட்டுக்கும் வந்துட்டு கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது இதை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கேவலமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அதை வந்துட்டு சரி பண்ணிடலாம். இப்போ என்னோடய ஹார்ட்க்கு நான் வந்துட்டு ரெட் கலரில் பெயிண்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துடலாம். ஹார்ட்டோட உள் பக்கம், வெளிப்பக்கம், சைட் பக்கம் எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி லிட்லையும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இந்த மாதிரி லாங்கான ஒரு பேப்பர் ஸ்ட்ரிப் எடுத்துக்கலாம். அண்ட் இதில் ஏதாச்சும் ஒரு மெசேஜ் எழுதிக்கோங்க. ரொம்ப கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் மிடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு சைட்ஸ்லையுமே எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி நம்மளோட பேப்பர் ஸ்ட்ரிப்பை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சின்ன வயசுலலாம் விசிறி செய்வோம்ல, ஸோ அந்த மாதிரி இப்படி நிறைய ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளோட பேப்பரோட கார்னரை இந்த மாதிரி நம்மளோட ஹார்ட் பாக்ஸோட பேஸில் பேஸ்ட் பண்ணிடலாம், க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு. அதே மாதிரி டாப்பை வந்துட்டு நம்மளோட லிட்டோட உள் சைடில் பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பேப்பர் ஸ்ட்ரிப்பை வந்துட்டு ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட மெசேஜ் வந்துட்டு ரிவீல் ஆகும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிடலாம். இதை வந்துட்டு இன்னும் க்யூட்டாக ஆக்கிறதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி இதை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற கேப் எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன்.
சைட்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலர் உள்ளன் த்ரெட் எடுத்துக்கிறேன். அண்ட் இந்த த்ரெட்டை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும் அண்ட் நிறைய டைமும் எடுக்கும். பட் இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக லேயர் லேயராக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நம்மளோட ஃப்ரண்ட் சைட்லேயும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டை பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட சூப்பர் க்யூட்டான ஹார்ட் பாக்ஸோட பாக்ஸ் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். எக்ஸஸாக இருக்கிற த்ரெட்டை வந்துட்டு கட் அவுட் பண்ணிடலாம். அடுத்தது நம்மளோட லிட்லையும் இதே மாதிரி ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு பிங்க் கலர் கிளிட்டர் பேப்பர்லேருந்து ஒரு குட்டி ஹார்ட் கட் அவுட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்மளோட லிட்டோட சென்டரில் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் க்யூட்டான ஹார்ட் பாக்ஸ் வந்துட்டு ரெடி.
ஸோ இந்த க்யூட்டான ஹார்ட் பாக்ஸ் பார்க்கறதுக்கு ஈஸி டு கிரியேட் மாதிரி இருக்கு. பட் இதை பண்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்குள்ள நீங்க வந்து இந்த மாதிரி மெசேஜ் தான் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி க்யூட்டான ப்ரொபோசல் ரிங்ஸ்லாம் கூட வச்சு நீங்க கிஃப்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருக்காச்சும் பர்த்டே வருதுன்னா இந்த மாதிரி க்யூட்டான DIY gifts கூட நீங்க செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்களை குஷிப்படுத்தலாம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எனக்கு பர்த்டே வரப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவோட உங்களை மீட் பண்றேன். Bye.